சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த ஆதியாகமம் 38வது அதிகாரத்திற்கான சரியான பதிலை எழுதியவர்கள்: 1 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 2 சகோதரி தன்சுபா, சென்னை. 3 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 4 சகோதரி தேவி டேவிட், சேலம். 5 சகோதரி சுபா ஐசக், சேலம். 6 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிலை கடையில், குமரி மாவட்டம். 8 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 9 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 10 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 11 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 12 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 13 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 14 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 15 சகோதரி லவ்லின் கித்சியால், சேலம். 16 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. 17 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 18 சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். சரியான பதிலை அனுப்பின உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, யோசேப்பை இஸ்மவேலரிடத்தில் வாங்கினது யார்? கேள்வி எண் 2, யோசேப்பின் எஜமான் அவனிடத்தில் என்னத்தை கண்டான்? கேள்வி எண் 3, யோசேப்பு எவ்விதம் அழகானவன்? கேள்வி எண் 4, யோசேப்பின் எஜமானின் மனைவியின் பொல்லாங்குக்கு அவன் ஏன் உடன்படவில்லை? கேள்வி எண் 5, யோசேப்பு சோதனையின் உச்சக்கட்டத்தில் என்ன செய்தான்?
கேள்வி எண் 6, யோசேப்பின் எஜமானின் மனைவி என்ன பொய் சொன்னாள்? கேள்வி எண் 7, யோசேப்பின் எஜமான் யோசேப்பை என்ன செய்தான்? கேள்வி எண் 8, சிறைச்சாலையில் கர்த்தர் எவ்விதம் யோசேப்போடு இருந்தார்? கேள்வி எண் 9, சிறைச்சாலை அதிகாரி யோசேப்பை எவ்விதம் நம்பினான்? கேள்வி எண் 10, சிறைச்சாலை தலைவன் ஏன் யோசேப்பினிடத்தில் யாதொன்றை குறித்தும் விசாரிக்கவில்லை? கற்றுக்கொண்ட மாணவர்களை, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 23/6/2025. நீங்கள் தொடர்ந்து ஆர்வத்துடன் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு காரியம். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.